பெண்ணுக்கு இளமையில் அமங்கலை தோஷம் ஏன் ஏற்படுகிறது? அதாவது சிறிய வயசிலேயே விதவையாகக்கூடிய ஒரு தோஷம். இந்த தோஷத்திற்கு ஒரு பாடல் ஒன்று கூறப்பட்டுள்ளது. இடு செவ்வாய் கதிர்கூடி எங்கே நின்றாலும் இவளும் வாலிபம் தன்னில் அமங்கலையே யாவாள். இதன் பொருள் என்னவென்றால், பெண்களின் ஜனன லக்னம் அல்லது ருது ஜாதகத்தில் அந்த ருது லக்னம், ஜனன லக்னத்தில் ஜென்ம ராசி அல்லது ருது ஜாதகத்தில் ருதுவான ராசி எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் எங்கு நின்றாலும் அந்த பெண் தன்னுடைய இளம் வயதில் அமங்கலையாவாள் என்று உறுதியிட்டு சொல்கிறது.